ஓகே மீன். ஓகே ஹஜ்மல். சுமன் கிரீன் சிக்னல் வரட்டும். <laughs> ரெண்டு பேருக்கு கிரீன் சிக்னல் வரட்டும். ரோஷினிமா உங்களுக்கு ஒரு கிரீன் சிக்னல் வரட்டும். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் ஜாயின். ஆமாங்க பீட்டர் அண்ணா, ஆமாங்க பீட்டர் அண்ணா. அப்போது சைன் அப் ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஒரு ஆடு தானே மாட்டோம். ஹஜ்மல் ஜாயின் பண்ணாதான் சைன் அப் ஜாயின் பண்ணுவோம். இப்போ வாய்ப்பு இல்லைக்கா. அடடா ஏமா நீ வேற ரோஷினிமா, தயவு செய்து சிரிக்காதீங்க, பயமாக இருக்குது. பயமாக இருந்தால் ஓடுங்க வெளியில். அக்கா தமிழ் சொல்லிக் கொடு அக்கா. ஒரு லைக் போட்டேன் ஓகேவா? Okay okay Ramachandran okay. நீ கட்ட சேல மடுக்கலனா கசங்கி போனேண்டி. நீங்கள் விட்டு விட்டு படிக்கிறீங்க. என் கண்ணுக்கு எதெல்லாம் தெரியுதோ அப்போதான் படிக்க முடியும். வந்தால் தானே ராகவன், வரமாட்டுது. ஓகே கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணுறேன். ஓகே ரசிதாமா, ஓகேம்மா. அடி சாமத்து குயிலே. கண்டிப்பாக வரும். எப்பா கிரீன் சிக்னல் வந்து எனக்கு, உங்களுக்கு இல்லை. எனக்கு கிரீன் சிக்னல் பாப்பா கொடுத்துருக்குது, கொடுக்க போகுது, உங்களுக்கு இல்லை. ஓகேவா? என்ன எல்லாம் உங்களுக்கா உங்களுக்கா? ஆமாம் விஜய் எங்கக்கா? அவன் பாய் சொல்லிட்டு போனான்ப்பா. இருப்பான் இங்கே தான் லைவ்ல இருப்பான், சைலண்டாக வாட்ச் பண்ணுவான். அவன் தான் சொன்னான் உன்னை ஜாயின் பண்ண சொன்னான். ஓகே கிரீன் சிக்னல் வந்துருச்சு ரசிதா கிட்ட இருந்து. ரியாலி அஜ்மல், நான் உன் நிலைமையை நானும் உணர்ந்தேன். நீ வரதா போட்டு சைனப்ட்ட பேசினேன். அடா எங்கள் அப்பா முடியல சுவாமி. என்ன ஊர் கல்யாணத்துக்கு போனேன், என்ன மேக்கப் கரையாம இருக்கா? கேஆர் விஜய் ரோஷினி ஜாயின் பண்ணுங்க சிஸ்டருக்காக. ஆமாங்க பிரின்சஸ் சொல்லுங்க, சிஸ்டருக்காக ஜாயின் பண்ணுங்க ரோஷினி அம்மா. இன்னைக்கு ரொம்ப அழகு நீங்க. அப்படியா? Thank you thank you. ஏ இவன் பாருப்பா ப்ளூ கலர் சிக்னலை தரேன்ப்பா. அம்மா மணி என்ன ஆச்சுமா? 12 ஓ கிளாக்டா? 12 ஓ கிளாக். அப்போ எப்படி லைக்கு வருமா? ஆமாக்கா என் சப்போர்ட் எப்பவும் இருக்கும். ஓகே ரசிதாம்மா. ரோஷினி நம்மளாம் ஒரு ஃபேமிலி ஆகலாம். ரோஷினி நம்மளாம் ஒரு ஃபேமிலி ஆகலாமா? நம்மளாம் ஒரு ஃபேமிலி ஆகலாமா ரோஷினி அம்மா? ஓகே ஓகே அக்கா ஜாயின் பண்ணுறேன், கண்டிப்பாக ஜாயின் பண்ணு ரோஷினி அம்மா. நம்மளாம் ஒரு ஃபேமிலி ஓகேவா? ம் நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போடுங்க, லைக் போடுங்க. அப்போ என் சப்போர்ட்டு யாருக்கு? ஹாஸ்டல் விட்டு ஒன்ஸ் ஃபேமிலி ஜாயின் பண்ணலக்கா.
நீயும் ஜாயின் பண்ணுமா. கோபிகாமா, நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. ராகவன், டீ பார்ட்டி ரெடி பண்ணுங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு வேறையா லைவ் போகிறேன். ரொம்ப பாவம் ஹஜ்மல் நீ. விஜய் தவிர நம்ம எல்லாம் ஒரு ஃபேமிலி அக்கா. ஓகே ரோஷினி அம்மா, ஓகே ஓகே. காலை ஏந்திரிச்சிருவேன், ஏந்திரிச்சிருவேண்ணா. எதில் கிரீன் சிக்னல் வேறு? இதில் கிரீன் சிக்னல் வேற. அப்படியெல்லாம் இல்லை ரோஷினி. அசோக் ரெட்டி பகுனாவா? என் கமெண்ட்ஸ் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்பா. அப்பா பேரன் தூங்கிட்டான்ப்பா, தூங்கிட்டான்ப்பா. பேரன் தூங்கிட்டான்ப்பா. விஜயும் நம்ம ஃபேமிலி தான். ஆமாம், விஜய் நம்ம ஃபேமிலி தான். நீ கட்டு சேலம் மடிக்கலனா கலந்து. லைவ் மெம்பர் சப்போர்ட் அக்கா சேனலுக்கு. கிரீன் சிக்னல். அக்கா வணக்கம். போனா போட்டோம், விஜய் சேர்த்துக்கலாம். ஓகே ருஷி, ஓகே. விஜய் வந்தானா? விஜய் நீ சேர்ந்தா அவன் சேர்ந்துக்கிறேனா.